தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மரணம் அப்படிங்கிறது எல்லாரையுமே மீள முடியாத சோகத்தில் ஆழ்த்திருக்கு. அவருடைய மரணத்திற்கு உண்மையான காரணம் என்ன, அவருடைய உடல்நிலைக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தொடர்பான விவரங்கள்லாம் இப்போ வெளியாக இருக்குது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து காலமானது எல்லாரையுமே மிகப்பெரிய ஒரு சோகத்தில் ஆழ்த்திருக்குன்னு தான் சொல்லணும். இதையடுத்து மியாட் மருத்துவமனையிலிருந்து அவருடைய உடல் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. மியாட் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருக்கு இன்று அதிகாலை தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டது. அதிகாலை அவருடைய உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. ஐசியூவில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் மரணம் அடைஞ்சிருக்காரு. அவருக்கு அவ்வப்போது இப்படி உடல்நிலை மோசமாகிறது அப்படிங்கிறது வழக்கம். இதற்காக அவர் வெளிநாட்டில் சிகிச்சை பெறுவதும் வழக்கம். ஆனால் இந்த முறை அவருடைய உடல்நிலை மிகவும் நலிவுற்றதாக கூறப்பட்டது. இதன் காரணமாகவே தேமுதிக நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் கடந்த சில வாரங்களுக்கு முன்பே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துச்சு. அப்போவே அவருடைய உடல்நிலை மோசமானதாக செய்திகள் வந்துச்சு. அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டுருச்சு, மோசமாயிட்டு வருது, அதனால ரசிகர்கள் தொண்டர்கள் அங்கங்கே குவிஞ்சிட்டு வர்றாங்க அப்படின்னு செய்திகள் வந்துச்சு. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் சிகிச்சை பெற்று வரக்கூடிய மியாட் மருத்துவமனைக்கு போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டது. விஜயகாந்த் சிகிச்சை பெற்று வரக்கூடிய மியாட் மருத்துவமனைக்கு சுமார் பத்து போலீசார் பேரிகார்டுகளோட பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டாங்க. அவருக்கு இதயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, இரத்த கொதிப்பு, மூச்சு விடுவதில் சிரமம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அவர் தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். அவருடைய உடல்நிலை மோசமாகி வருவதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தாங்க. ஆனால் அவருடைய உடல்நிலை அதுக்கப்புறம் சரியாகி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். தேமுதிக பொதுக்குழு கூட்டத்தில் கூட விஜயகாந்த் அவர்கள் கலந்துக்கிட்டார். தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்துடைய உடல்நிலைக்கு என்ன ஆனது, அவருடைய மரணத்திற்கு உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது தொடர்பான விவரங்களும் இப்போ வெளியாக இருக்குது. அவருக்கு ஏற்கனவே இதயம் தொடர்பான, நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருந்திருந்திருக்கு. அதை தொடர்ந்து கொரோனாவும் வந்து ஏற்பட்டிருந்திருக்கு. நேற்று கொரோனா ஏற்பட்டுள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் மரணத்துக்கு பின்னாடி அது பாசிட்டிவாக இல்லை. இதனால் அவருடைய மரணத்துக்கு கொரோனா காரணம்னு சொல்லி சொல்ல முடியாது. மரணத்துக்கு அப்புறம் செய்யப்பட்ட சோதனையில் அவர் கொரோனா பாசிட்டிவ் வந்து இல்லை. விஜயகாந்த் அவர்கள் நுரையீரல் அழற்சி, அதாவது நிமோனியா காரணமாக வந்து மரணம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதிகாலையில் நுரையீரல் அழற்சி தீவிரம் அடைஞ்சிருக்கு. இதன் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் ஆதரவுடன் சிகிச்சை பெற்றிருந்தார். அவருக்கு சுத்தமாக மூச்சு விடக்கூடிய திறன் வந்து இல்லாமல் போயிடுச்சு. கொரோனா, அதோடு சேர்த்து நாட்பட்ட நுரையீரல் பாதிப்பு, அதோடு சேர்த்து நுரையீரல் அழற்சி, இந்த மூன்றும் சேர்ந்து தான் அவருடைய உடல்நிலையை வந்து மோசமாக்கியிருக்கு. இந்த நிலையில் மரணத்துக்கு அப்புறம் கொரோனா பாசிட்டிவ் இல்லை அப்படிங்கிறதால விஜயகாந்த் நுரையீரல் அழற்சி நிமோனியா காரணமாகவே மரணம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. மருத்துவ பணியாளர்களுடைய கடினமான முயற்சி இருந்த போதிலும் அவர் இன்று காலை டிசம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு இன்னைக்கு வந்து காலமாயிருக்காரு அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. விஜயகாந்த் அவர்களுடைய உடல் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலுமே கூட அவருடைய சாதனைகளாக இருக்கட்டும், அவருடைய திரைப்படங்களாக இருக்கட்டும், அவர் செஞ்ச சேவையாக இருக்கட்டும், அவருடைய உதவிகள், அவருடைய மனிதாபிமானம், இது எல்லாத்தினாலையும் அவர் தொடர்ச்சியாக இந்த உலகத்துலேயும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய உள்ளங்கள்லையும் எப்போதும் வாழ்ந்து கொண்டே தான் இருப்பார் அப்படிங்கிறத சந்தேகமே இருக்க முடியாது. நீங்கள் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமான பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம்.